வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் ரெட்டிபாளைய சாலைங்க. அதாவது ஈஸ்வர நகர்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த மெடிக்கல் காலேஜ் ரோடு இங்கேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் வருங்க. பழைய பேருந்து நிலையம் இங்கேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் வருங்க. மெடிக்கல் காலேஜ் ரோடு அக்சஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, பழைய பேருந்து நிலையத்தில் அக்சஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, ரெண்டுக்குமே நியூட்ரலான ஒரு இடங்க அது. ஒரு 1500 சதுரடி தெற்கு திசை பார்த்த பிளாட்டில் ஒரு 950 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண 2 பெட்ரூம் உள்ள வீடு வந்து விற்பனைக்கு இருந்திருக்குங்க. விலை வந்து ஒரு 58 லட்ச ரூபாங்க. வீடுகள்லாம் நிறையா இருக்குங்க. நல்ல ஒரு லேஅவுட்டுங்க அது. நிறைய ரெசிடென்சியல் ஏரியா தாங்க. கார் பார்க்கிங், ஸ்டோரேஜுக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹாலுங்க அது. இது ஒரு பெட்ரூம். இது நல்லா ஒரு ஸ்டைலாக கட்டியிருக்காங்க. நல்லா உள்ளுக்குள்ளே வார்ட்ரோஃப்லாம் அடித்து ஒரு கஸ்டமருக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இது. இது ஒரு பெட்ரூம் இது. இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இது. நல்ல ஸ்பேசியஸான கிச்சனுங்க அது. நல்லா கொல்லை பழக்கம் பாருங்க, நல்லாயிருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். ஒரு கொல்லையை சுற்றி நடந்து வரலாம். நல்ல ஒரு அழகான வீடுங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, வீட்டை நேரில் காட்டுறேன். வீட்டை சுற்றி நடந்து வரலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.